அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணதுக்கப்புறம் தான் செய்யணும். இல்லைன்னா அதில் சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்கும். அது குழம்பு சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ வாணல் சூடு பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கறி விட வேணாம். ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் ஆனால் போதும். ஒரு மிதமான சூடு வந்ததும் அதை நம்ம எடுத்துகிட்டு போய் நல்லா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கழுவிடலாம். குக்கரில் போட்டு கழுவி எடுத்துட்டேன் நான். இப்போ நம்ம அதை உள்ளே போட்டு குக்கரில் வச்சு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். ஒரு 2 கிளாஸ் தண்ணி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் அதில் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயமும் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த 2 வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், அந்த தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அப்போ தான் பயிரிலெல்லாம் உப்பு பிடிக்கும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா கழுவி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் குக்கர் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 7 விசில் வரட்டும். ஏன்னா பயிர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதனால் இது பண்ணிக்கலாம். பின்ன நம்ம ஒரு தேங்காயில் அரை மூடி எடுத்து அதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம், கொஞ்சம் சீரகம் போட்டு. இப்போ 6 விசில் வந்துருச்சு. நான் இது 6வது விசில் தான் இப்போ நான் வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி கரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் ஊற்றிடலாம். பாருங்கள் வெந்துருச்சா? பாருங்கள் நண்பர்களே, நல்லா வெந்திருக்கு. இப்போது நம்ம அந்த புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டும். புளிச்சாரோடைய அந்த இதெல்லாம் உள்ளே இறங்கட்டும். அதுக்கு நடுவில் நம்ம 2 ஸ்பூன் தனியா பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கழுவிட்டு ஊற்றிடலாம் உள்ள. நல்லா கொதிக்கட்டும் நண்பர்களே. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஆஃப் அன் ஹவர் வேணாம், ஒரு 20 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். ஸ்லிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம தாளிக்கிறது வேலையை பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சு நான் இறக்கி வச்சுட்டேன். இப்போது நம்ம பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டுட்டு நம்ம கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிக்கிற வேலை தான் நண்பர்களே. நான் கடுகு போட்டுட்டேன், கருவேப்பிலையும் போட்டுட்டேன். வெங்காயமும் ஒரு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன வெங்காயம் மட்டும் நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா வணக்கி எடுத்துடலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும் குழம்பு, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா வணக்கி நம்ம கொதித்து எடுத்து வச்சுருந்த அந்த குழம்புல நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, சூப்பரான தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.